வணக்கம். ஒற்றை நம்பிக்கை வலைகளிலிருந்து உங்களுக்காக ஹரிஹரசுதன். இன்று நாம் யாரை நேர்காணல் காண இருக்கிறோம் என்றால், சமூக செயற்பாட்டாளரும் நாம் தமிழர் கட்சியின் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியின் இணைச் செயலாளருமான அண்ணன் கருப்பசாமி அவர்களை நேர்காணல் காண இருப்போம். தொடர்ந்து கேள்விகளை அவர்களிடம் கேட்கலாம், காத்திருங்கள். நீங்கள் வந்து தேர்தலில் அங்கே ஒரு வாரம் களமிறங்கினீங்க, அங்கே கள நிலவரங்கள் எப்படி இருந்துச்சு? இடை இடைத்தேர்தலுக்கான கள நிலவரம் விக்கிரவாண்டியில் எப்படி இருந்தது?
இப்போ விக்கிரவாண்டிக்கு முன்னாடி நம்ம ஈரோடு கிழக்கை ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஈரோடு கிழக்குக்குமே நம்ம அங்கே போயிருந்தோம்.
ஆ ஆ
பெரும்பாலும் ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும்போது இவங்க அராஜகம் வந்து எங்கேயுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்தந்த பகுதியில் ஆமாம் ஆமாம்
ம் ஏன்னா பரவலாக இருக்கும், அவங்களோட ம பரவலாக இருக்கும். இது வந்து திமுகவினர் வந்து ஒரு இடத்துல குவிப்பாங்க, அதிமுகவினர் ஒரு இடத்துல, நாம் தமிழர் அதையே தொடர்ந்து பரப்புவாங்க.
ஆ எல்லாமே தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் ஒட்டு மொத்தமாக அந்த இடத்துக்கு வரும்போது தான் அங்கே ஒரு பெரிய சிக்கலாகுது. ஈரோடு கிழக்குலையுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, திமுகவோட அந்த தேர்தல் பணிமனைகள் இருக்கும்.
ம்
அந்த பணிமனைகளில் மக்களை கூட்டு போய் வச்சுக்கிருவாங்க. ஏன்னா மக்கள் வந்து வேலைக்கு போனாங்கன்னா ஒரு முந்நூறுரூவா சம்பளம் கிடைக்குது.
ம்
அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறது, நீங்கள் வேலைக்கு போகாதீங்க இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி பெண்கள், முதியவர்கள், வயதானவர்கள் எல்லாத்தையும் கூட்டு போய் அந்த தேர்தல் பணிமனைக்கு அலுவலகம் வச்சுருப்பாங்க, அங்கே போய் அடைச்சிக்கிறது.
ம்
காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருந்தால் ஒரு சம்பளம், மதிய சாப்பாடு, மதியத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தால் அதுக்கு ஒரு சம்பளம் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் நடந்த அந்த பத்து பதினஞ்சு நாள் முழுக்க இதே வேலை தான் ஈரோடு கிழக்கில் நடந்தது. அதே தான் இங்கே விக்கிரவாண்டியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, திமுக தேர்தல் அலுவலகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் மக்களை பார்க்கலாம். நம்ம வந்து வாக்கு சேகரிக்க ஒவ்வொரு தெருவுக்கும் நம்ம போகும்போது மக்கள் அங்கே இல்லை. அப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த அலுவலகத்தில் மட்டும்தான் மக்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வேலைக்கு போனால் இரநூறுவா தான் கிடைக்குது, இரநூறுவா முந்நூறுரூவா தான் கிடைக்குது. இங்கே போய் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கே ஐநூறுரூவா கிடைக்குது, சாப்பாடு கொடுத்துட்றாங்க, வேற வேலை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில் பூத்திட்டாங்க. அதனால விக்கிரவாண்டியில் இந்த அடக்குமுறை தான் நடந்தது. நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த க கல் எறிஞ்ச சம்பவங்கள் அதெல்லாமே நடந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து போனோம்.
ம்
சரி, நம்ம உறவுகளுக்கு அங்கே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆமாம் நம்ம ஏன்னா கூட்டம் அங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க பயப்படுவாங்க.
ம் கை கை கொடுக்கணும் அப்படின்னு.
ஏன்னா நம்ம போகிறது எல்லாமே ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் நம்ம போகிறோம் வாக்கு சேகரிக்க போகும்போது.
ம்
அவங்க இருக்கிறது வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள எதிர்கொள்ளணும் அப்படின்னா இங்கேருந்து நம்மளும் போனால் மட்டும்தான் அதை சமாளிக்க முடியும். நம்ம போய் சண்டை போட போகிறதில்ல, ஒரு கூட்டத்தை காட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம இங்கே தொடர்ந்து போனோம். போய் காலையில் நாங்கள் முதல் நாள் போகும்போதெல்லாம் வேட்பாளர் கூடயே தான் போனோம். எங்களை வந்து எங்கேயுமே இறங்க விடலை. ஏன்னா நாங்கள் போன பகுதியிலே ஒரு பகுதியில் வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருந்தது. அதை நம்ம உறவுகள் வந்து புகைப்படம் எடுத்தாங்க. அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக காரங்க நம்மகிட்ட வாக்குவாதம் செய்கிறாங்க. அப்போ காவல்துறையினர் நம்மளை வந்து நீங்கள் எங்கேயும் இறங்க வேண்டாம், நீங்கள் அப்படியே வேட்பாளர் கூடயே போயிருங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அவங்க வாகனத்திலே போக சொல்லிட்டாங்க. காலையில் அப்படியே வாகனத்திலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் மாலை நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம்னா வீடு வீடாக போய் துண்டறிக்கையை கொடுத்து நாங்கள் வந்தால் இதெல்லாம் செய்வோம், நாங்கள் தொடர்ந்து இத்தனை வருஷமாக மக்களுக்காக என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம், விக்கிரவாண்டிக்கு நாங்கள் வந்து எங்கள் வேட்பாளர் வெற்றி பெற்றால் நாங்கள் என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அந்த வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டோம். தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் இதே மாதிரி தான் காலையில் வேட்பாளர் கூட போகிறது, மாலையில் வந்து துண்டறிக்கை கொடுக்கறது, இப்படின்னு ஓரளவு எங்களோட பிரச்சாரத்தை ஓரளவு முடிச்சிட்டோம்.
மக்கள்கிட்ட உங்களோட விக்கிரவாண்டி பகுதி மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளோ வரவேற்பு இருந்தது?
அங்கே வந்து என்ன வரவேற்பு இருக்குது அப்படின்னா, அங்கே முழுக்கவே எல்லாமே கிராமமாக தான் இருந்துச்சு.
ம்.
கிராமமாக தான் இருக்குது. மக்கள் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிறாங்க.
ம்.
இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. ஆனால் இங்கே என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் பிரதிநிதிகள் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க.
ம்.
இப்போ உனக்கு குடிநீர் இணைப்பு வேணும், இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து வீடு கட்டுறீங்க, ஏதாவது ஒரு அரசோட திட்டம் வேணும் அப்படின்னா அந்த உள்ளூர்கார மக்கள் பிரதிநிதியை நம்பி தான் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
ம். ஆ.
அதனால அவங்க பயமுறுத்தி வச்சிருக்காங்க. மக்கள் வந்து நம்மளை விரும்புகிறாங்க, நம்மளுக்கு வாக்கு செலுத்தணும்னு இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்காக பயந்துக்கிட்டு அந்த வாக்கு அப்படி பண்ண முடியல.
நேரடியா களத்துக்கு வந்து இது பண்ண முடியல. ம்.
அதனால மக்கள் ஆமாம் ஆமாம் இளைஞர்கள் ஆமாம் இளைஞர்கள் பெரும்பாலும் இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தரப்பான ஆட்கள் தான் எம்எல்ஏவாக இருந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையுமே இருக்குது.
விருப்பம் இருந்தா கூட வர முடியல. இடைத்தேர்தலுங்கிறதுனால ம்.
இப்போ இருக்கிறதுலையே இந்த மூணு வேட்பாளர்களே இளம் வேட்பாளர் வந்து நம்ம நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா அவங்க தான். அதே மாதிரி மதுக்கடையை ஒழிப்போம் அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட முதன்மை நோக்கமாகவே இருந்துச்சு. அவங்க எந்த இடத்துலையுமே அதை பதிவு பண்ணலை.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அபிநயா மட்டும்தான் விக்கிரவாண்டி தொகுதியில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டா இருக்கக்கூடிய மதுபான கடைகள் எல்லாத்தையும் நான் மூடுவேன் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொன்னாங்க.
ம்.
இன்னொரு சின்ன என்ன ஒரு மன வருத்தமான ஒரு செய்தினா, நம்ம வேட்பாளர் அபிநயா அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரியில் போட்டியிடும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய அந்த பாஜகவை தோற்கடித்த பெருமை எனக்கு இருக்குது, நான் வெற்றி பெறலைனாலும் அந்த பெருமை எனக்கு இருக்குது அப்படின்றத பதிவு பண்ணாங்க. அதை நம்ம ஆளுங்க எப்படி எடுத்துட்டாங்கன்னா, பாமகவை நான் தோற்கடிச்சிட்டேன், அதுவே எனக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கிட்டாங்க. அதையுமே அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து ஒரு பொது மேடைகளில் வந்து என்னம்மா என்னம்மா நீ என்னைய தோற்கடிச்சிட்டு நீ இப்படி பெருமையாக பேசுறியே அப்படின்ற மாதிரி என்னை நீ இழிவுபடுத்திட்ட அப்படிங்கிற மாதிரி பொது மேடைகளில் பேசினோடனே அந்த இளைஞர்கள்லாம் இந்த செய்தி போனோடனே வன்னியர் சமூக இளைஞர்கள் எல்லாத்தையும் அதை வந்து ஒரு ஒரு கோபமாக எடுத்துக்கிட்டு நம்ம வேட்பாளர் போகிற இடங்கள்லாம் நீங்கள் வந்து பாமகவை நான் தோற்கடிச்சிட்டேன் எப்படி நீங்கள் பெருமையாக பேசிட்டு எப்படி நீங்கள் எங்கிட்ட ஓட்டு கேட்க வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான பிம்பத்தை அங்கே கட்டமைச்சிட்டாங்க. நாங்கள் அன்னைக்கு இருந்த அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் வேட்பாளர் அதை பதிவு செஞ்சுட்டாங்க. அண்ணே நான் வந்து பாஜகவை தான் சொன்னேனே தவிர பாமகவை வந்து சொல்லலை. ஏன்னா அண்ணனுமே பல இடங்களில் சொல்லியிருக்காங்க, விசிகாவோ பாமகவோ எங்களுக்கு எதிரியே கிடையாது, எங்களோட ஒரே எதிரி திமுகவும் அதிமுகவும் பிஜேபியும் காங்கிரஸும் மட்டும்தாங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர உங்களை நேரடியாக எதிர்க்கல அப்படிங்கிறத அண்ணனுமே அந்த மேடைகளில் பதிவு பண்ணிட்டாங்க, வேட்பாளருமே அந்த மேடைகளில் பதிவு பண்ணிட்டாங்க. அந்த அதை வந்து அந்த இளைஞர்கள் உணரணும்.
இப்போ நீங்க சொன்னீங்க அங்க வந்து இடைத்தேர்தல் அப்படின்னா இது வந்து நீங்க மக்கள்லாம் குமிச்சாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு காவல்துறை எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க? காவல்துறை தரப்புல இருந்து என்ன இடைத்தேர்தலுக்கு போயிருக்கீங்க, காவல்துறை நீங்க இப்பவே சொன்னீங்க காவல்துறை வந்து எங்களை வண்டியில ஏற்றி போக சொல்லிட்டாங்க. இது வந்து திமுகவோட அடக்குமுறை மாதிரி உங்களுக்கு தோணுதா? அந்த இடத்துல நீங்க களமானதுனால நான் இந்த கேள்வியை கட்டாயமாக கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல இதுக்கு முன்னாடி வந்து நீங்க இப்போ துரைமுருகன் சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் கைது, இது மாதிரி தொடர்ந்து டிடிஎஃப் வாசன் சொல்லி அவர் சகோதரர் அவர் ஒருத்தர் கைது பண்ணாங்க. இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் ஈடுபடுறவங்க அதிகமாக, அது மாதிரி மேடைகளில் அதிகமாக வந்து எந்த தவறுதலான வார்த்தை சில சுட்டி காட்டுதலுக்காக வந்து நிறையா பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சி மேலே தொடர்ந்து நடக்குது. அப்போது இதுக்கு இதை இதை அடுத்த கட்டமாக நகர்த்தணும்னா காவல்துறையிட்ட தான் நகர்த்தணும். அப்போ காவல்துறை வந்து இப்போ அங்கே வந்து அதிக காவல்துறை வந்து குவியும். ஏன்னா இடைத்தேர்தல் நிறைய அடக்குமுறைகள் இருக்கும். அது வந்து காவல்துறை உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு, ஏன்னா அவங்க வந்து ஒரு அரசு துறை, அரசு துறை அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தந்தாங்க, எந்த அளவுக்கு பாதுகாப்பு தந்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆட்சி நடந்தாலும் அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் உறுதுணையாக இருப்பாங்க.
ம்.
இப்போ விக்கிரவாண்டியில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, எதிர்த்தரப்புக்காரங்க வந்து நம்மக்கிட்ட கல் எடுத்து எறிகிறாங்க அப்படின்னா அவங்கள தான் முதல் கைது பண்ணணும்.
ம்.
ஆனால் கைது பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை நீங்கள் அங்கே போகாதீங்க, நீங்கள் ஒதுங்கி போங்க, அவங்க பிரச்சனை பண்ணாலும் நீங்கள் விலகி போங்க அப்படின்ற நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு இது அவங்களோட நோ நோக்கமாக இருந்தாலுமே தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் காவல்துறையோட பணி தான்.
ம்.
ஆனால் அதை அவங்க செய்யலை அப்படிங்கிறது ஒரு வருந்தக்கூடிய செயல் தான்.
ம்.
ஒருத்தர் வந்து கல் எடுத்து எறிகிறார் அப்படின்னா அவர் வந்து வன்முறையை தூண்டுறாரு.
ம். ஆமா.
இப்போ நான் வந்து எந்த இடத்துலையுமே நம்ம பொதுவாகவே நம்மளை ஒரு ஆள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம தற்காப்புக்காக நம்ம திரும்ப அடிக்கிறது தான் நம்மளோட வழக்கமே.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போடும்போது அது ஒரு வன்முறையாக தான் மாறும்.
ம்.
அப்போ கல் எடுத்து எறிகிறவனை முதலே நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்காது.
ம்.
ஏன்னா ஒருத்தன் கல் எடுத்து எரிஞ்சிட்டான் அப்படின்னா தொடர்ந்து காவல்துறை அவனை கைது செய்யாமல் அவனை அப்படியே விட்டு விட போய் தான் எல்லா இடங்கள்லையுமே இந்த இது திரும்ப திரும்ப தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
காவல்துறை அந்த இடத்துல மட்டும் தவறு பண்ணிடுறாங்க. ஏன்னா நம்மளை ஒதுங்கிப்போ அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர எதிர்த்தரப்பில் தவறு பண்ணுறவங்கள ஒரு தண்டனைக்குள்ளாக்காம விடுறது வந்து எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல.
எந்த எந்த வழக்கும் பதிவு பண்ணதுல.
ஆமாம், பதிவு பண்ணலை. அவங்க மேலே வழக்கெல்லாம் எதுவுமே பதிவு பண்ணல.
ஆ. ம்.
அவங்க மேலே ஒரு வேளை வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காவல்துறை சிறப்பாக செயல்படுது அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
இல்ல, நீங்க இப்ப சொன்னீங்க வன்முறையில ஈடுபட்டவங்க மேல எல்லாம் வழக்கு போடல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரை வந்து இப்ப கைது பண்ணியிருக்காங்க. அப்போ வன்முறையில வன்முறையா அண்ணன் சாட்டை துரைமுருகன் கல் எடுத்து வீசல, வார்த்தைகளை தான் சொல்றாரு. வார்த்தைகள் வந்து எல்லாமே ஒரு, அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் வந்து நம்ம கருத்து பரிமாற்றம் அதான் வந்து ஒளி, அதான் நம்ம வாயிலிருந்து வருது. அது வந்து நம்ம மொழி வந்து தமிழ் மொழியை நம்ம முன்னிறுத்தி வந்து நிறையா வந்து பேசுறாங்க, வைக்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் மொழியை முன்னிறுத்தி நிறையா பேசுறாங்க. அதோட ஒரு இதாக தான் தொடர்ந்து அண்ணனோட வலையொலியில சாட்டையிலையும் சரி அந்த மாதிரி தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களும் அந்த மாதிரி இது பண்றாங்க. நீங்க சொல்றீங்க ஆனா கல்லெடுத்து எறிஞ்சவங்க மேலே எந்த விதமான வழக்கும் பதிவு பண்ணல அப்படின்றீங்க. ஆனா மேடையில ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாரு அப்படின்றதுக்காக அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஏழு பிரிவின் கீழ வழக்கு போட்டாருன்னு சொல்லி சொல்றீங்க. இது மாதிரி தொடர்ந்து இதை இதை தொடர்ந்தும் இது மாதிரி நாம் தமிழர் கட்சி அடக்குமுறைக்கு உண்டாகுமா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு அரசினுடைய அரசு எப்படி இருக்கணும், இப்போ எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பொது மேடைகளில் பேசிடுறாங்க.
ம். ம். ம்.
அரசினுடைய நிர்வாக திறனற்ற தன்மை இருக்குது, ஒரு சில முரண்கள் இருக்குது, ஒரு சில திட்டங்கள்ல இருக்குது, ஒரு சில ஊழல் லஞ்சம் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து மேடையில் பேசுறதுனால தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து கண்காணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தரை கைது பண்ணி, இப்போ பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது எல்லாருமே யாருன்னா இளைஞர்கள் தான்.
ம்.
இளைஞர்கள்னா என்னென்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் வைங்களேன். அவங்க வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை புரிஞ்சு நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. திடீர்னு இப்போ நீங்கள் ஒரு ஆள் மேலே வழக்கு போடும்போது மற்ற எல்லாரும் பயப்படுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வெறும் அச்சுறுத்தலுக்காக மட்டும்தான்.
ம். ம்.
அதுக்காக அவர் தவறு பண்ணிட்டார் அப்படின்றது கிடையாது.
ம்.
அவர் ஒரு மேடையில் பேசியிருக்காரு, ஒரு பாடலை பாடியிருக்காரு, அவ்வளோதான். அவர் வேற அவதூறாவோ வேற எந்த ஒரு இதாமோ அதில் பேசலை. அப்போ ஒருத்தர் மேலே வழக்கை போட்டு அவரை சிறைப்படுத்திட்டோம் அப்படின்னா அவர் கூட இருக்கிற எல்லாருமே பயப்படுவாங்க. இந்த அரசை வந்து விமர்சனம் செய்யறதுக்கு பயப்படுவாங்க. விமர்சனம் அப்படிங்கிறது என்னன்னா, அம்பேத்கர் எழுதின சட்டத்திலேயே உங்களுக்கு வந்து மக்கள் வந்து வாழ்றதுக்கு அரசு எதிராக இருக்குது அப்படின்னா நம்மளோட கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கான உரிமை வந்து அம்பேத்கர் வந்து கொடுத்துருக்காரு அந்த சட்டத்தில். ஆனால் அரசு எப்போவுமே என்ன செய்யணும்னா, அரசுக்கு எதிராக நம்ம கருத்துக்களை பதிவு பண்ணும்போது அதை எப்படியாவது அடக்கணும், அந்த கருத்து வந்து மக்களுக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அப்படிதான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலே தொடர்ந்து இந்த மாதிரியான வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இப்போ இவர் அடக்கிட்டோம்னா அடுத்து யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான்.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் யாரும் அப்படி பயந்துட்டு போகிறவங்க கிடையாது. எல்லாருமே தொடர்ந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த அரசினுடைய நிர்வாக திறனற்ற தன்மையும் இந்த அரசின் மூலமாக ஏற்படும் பாதிப்புகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
மக்களுக்காக நிற்பீங்க, மக்களுக்காக வந்து களத்துல நிற்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, அண்ணன் பேசி இப்போ கடந்து ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசி கைது நடவடிக்கை, இப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் இதுக்கு முன்னாடி பேசின கைது நடவடிக்கையும் சரி, எப்பயுமே வந்து அந்த இப்போ திருநெல்வேலி, அதாவது அந்த பகுதியை திருச்சி பகுதியை தாண்டி இந்த பகுதி திருந கன்னியாகுமரி கூட்ட பொதுக்கூட்டத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாங்க. அதையுமே மலைய ஒரு ஆதங்கம் தான், தன்னோட இயற்கை வளங்கள் வந்து திருடு போகுது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாங்க. அதுக்கும் கைது நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கழிச்சு வேற ஒரு இடத்துல போய் கைது பண்ணாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ண கல் எடுத்து தெரிஞ்சவங்க நேரடியாக பார்த்த காவல்துறை வந்து எந்த கைது நடவடிக்கை எடுக்கல, எந்த வழக்கும் பதிவு பண்ணலை. இதை தாண்டி அன்னைக்கு தே தேர்தல் தேர்தல் அப்போ தேர்தல் பரப்புரை அப்போ வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினதை ஒரு வாரம் கடந்து இப்போ வந்து குற்றாலம் நம்ம பகுதியிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது குற்றாலன்ற பகுதி, அது வந்து சுற்றுலாத்தலம், அங்கே வச்சு கைது பண்ணாங்க. அவர் வந்து தேர்தல் ஒரு பிரச அதிக ப வேலைப்பளு இருந்ததுனால சரி ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லி இங்கே வந்திருப்பாரு. இங்கே வந்து கைது பண்ணுறாங்களே, அது காரணம் என்னவா இருக்கும்? நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ தேர்தல் பரப்புரை முடிஞ்சு இப்போ ஒன்பதாம் தேதி முடிஞ்சு பத்தாம் தேதி வந்து தேர்தல் நடக்குது.
ம்.
அப்போ தேர்தல் அந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் அவங்க அங்கே தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் வர்றாங்க.
ம்.
ஒருவேளை இவங்க பேசிட்டு அந்த இடத்துலயே கைது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருப்பாங்க.
ம்.
அது தேர்தல் நடக்காமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படின்றதுனால தான் அங்கே இல்லாமல் தொடர்ந்து கண்காணிக்கப்படுறாரு தொடர்ந்து கண்காணிக்கப்படுறாரு.
ம்.
அவர் எப்போ வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் அவர் கூட வந்து ஆள் இல்லை அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கைதுக்கு போகிறாங்க.
ம்.
இப்போவுமே கூட அவங்க கூட ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது உடனே கைது நடவடிக்கை தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல ஆட்கள் கூட்டிட்டாங்க அப்படின்னா அது அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திடும்.
ம்.
சும்மா இருக்கிறவங்களை எதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிறோம் அப்படின்றதுனால பயந்துக்கிட்டு அவங்க தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்போ வருதுன்னு பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமா தான் அந்த கைதுக்கு போகிறாங்க.
குற்றாலத்துல வச்சு அதே மாதிரி தான் நடந்தது.
ஆமாம்.
அது கைது செய்யப்பட்ட காவல்துறை வந்து திருச்சியோட காவல்துறைன்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. இப்ப திருச்சியோட காவல்துறை அங்க இருந்து இங்க வரைக்கும் வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. இப்ப என்னன்னா, கைது பண்ணிட்டு போறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவர் அண்ணன் தவறு பண்ணியிருந்தா நடவடிக்கை எடுக்க, ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே அதே தான். தவறு பண்ணியிருந்தா நடவடிக்கை எடுக்கணும், தவறு இல்லையா அதை வந்து வழக்கு மூலியமா சந்திப்பாங்க. இதுதான் வந்து எல்லாருக்குமே இது. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கைதை பத்தி நான் குறிப்பிட்டு அதுக்கப்புறம் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர், ஐயா சவுக்கு சங்கரோட கைது. அவர் வந்து சமூக வலைதளங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வர்ற வாகனத்தை விபத்துக்குள்ளாக்குறாங்க விபத்துக்குள்ளாக்குறாங்க. இப்ப இதே தோணியிலேயே இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகன் காவல்துறையை ஏத்திட்டு போறாங்க, அதே மாதிரி விபத்துக்குள்ளாக்குறாங்க. எனக்கு என்ன சந்தேகம் ஏற்படுதுன்னா, இது வந்து திமுகவோட தொடர் இந்த மாதிரி இதையும் இதுக்கு மேலேயாவது இவன் இவங்க வந்து சரியான பாதையில பயணிக்கிறாங்களா, இவங்களை இந்த அளவுக்கு நம்ம அடக்குனாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்ற தோணியோட பயணி நினைக்கிறாங்க. பய தோணியோட பயமுறுத்தல் தோணியோட பயமுறுத்துறாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஏற்கனவே நம்ம சிறை மரணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
நமக்கு இப்போ கடைசியாக நடந்தது இந்த பெனிக்ஸோட இறப்பு வந்து ரொம்ப கொடுமை. அவரவர் தந்தை வந்து காவல் நிலையத்திலே வந்து சிறையிலேயே அழைச்சி ரெண்டு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
ம் ஆமா. ம் ஜெயராஜ் பென்னிக்ஸ்ன்னு சொல்லி. ம்.
அது வந்து எப்படின்னா, இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுவார். அதுவும் இல்லாமல் ஆதாரபூர்வமாக விமர்சனம் பண்ணார்.
ம். ம்.
எந்தெந்த அமைச்சர், எந்தெந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பொது வெளிகளில் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தவர்.
ம். ம். ம்.
இப்போ அவரை வெறும் கைது பண்ணி உள்ளே வைக்கிறதுனால மட்டும் அவங்க போய் பேசாமல் இருந்துருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அதை விட வீரியமாக தான் பேசுவாங்க.
ம்.
அப்போ அவங்கள அவங்கள உயிருக்கு எதுவும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் அவங்கள ஒரு பயமுறுத்திட்டோம், அச்சுறுத்திட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த பயத்தை கொடுத்துட்டா மட்டும்தான் இவங்க பேசாமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ அவங்க என்கவுண்டர் பண்ணனாலும் பண்ணியிருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் பண்ணிட்டாங்கன்னா அது முழுக்க வேற மாதிரி ஒரு பிரச்சனையாக மாறிடும் அப்படிங்கிறதுனால ஒரு பயத்தை உண்டாக்கணும், அவ்வளோதான். அந்த பயம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பயத்திலான இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க அப்படிங்கிறது எப்போவுமே அது வழக்கமாக நடக்கிறது தான்.
ம். ம்.
அதைத்தான் வந்து இப்போ சவுக்கு சங்கர் அவங்களுக்கு செஞ்சதாக தான் இப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவங்களுக்கு செய்கிறதும் அதே தான்.
ம்.
அந்த பயத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா இனிமேல் அவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான்.
அதேதான். ம். இல்ல, இதோட தொடர்ச்சியாக தான் என்னோட பார்வையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்காக தான் நான் கேட்குறேன். இதை இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேட்பாளர் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தீவிரமாக அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வேட்பாளரை இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் களமாடிட்டு இருந்தாங்க. அந்நேரம் போல் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ ரைடு என்ஐஏ ரைடுன்னு சொல்லி இதுவும் இதில் வந்து என்ஐஏ வந்து ஒரு தனிப்பட்ட இது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கூட கிடையாது. ஆனால் மத்திய அரசோட கைப்பாவையாக செயல்படுறதா தான், அதாவது இன்கம் டேக்ஸ்ல இருந்து கை நீதிமன்றம் வரைக்கும் மத்திய அரசோட கைப்பாவையாக செயல்படுற மாதிரி தான் இது வரைக்கும் நடந்த இதெல்லாம் நான் வச்சு சொல்கிறேன். அதை இப்போ அதை இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ இதுக்கும் திமுகவுக்கும் என்ஐஏன்றதும் ஒரு தனிப்பட்டது, ஆனால் மத்திய அரசோட கட்டுப்பாட்டின் கீழே தான் இயங்கும். அதுக்கும் திமுகவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து ஏற்கனவே அண்ணன் பதிவு பண்ணதுதான்.
ம்
பிஜேபி வந்து இங்கே தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும் அப்படின்னா ஒரு வலுவான கட்சி தேவை, கூட்டணி தேவை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அதிமுக வந்து கூட்டணியில் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம் ம்
அப்போ பிஜேபி தனிச்சு இங்கே இயங்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி வந்ததுனால நாம் தமிழரை வந்து எப்படியாவது உள்ளே சேர்த்தரணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் அண்ணன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதை அண்ணனே பல முறை அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படி அண்ணன் வந்து மீறி பேச்சுவார்த்தைக்கு வராததுனால இப்படி என்ஐஏ மூலமாக ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துடலாம். ஏன்னா தேசிய அளவில் இருக்கக்கூடிய அந்த என்ஐஏ வந்து எப்படி இதை தொடர்புபடுத்துகிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உறவுகள் நிதி கொடுக்கறது வந்து நம்ம வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் உறவுகள் வந்து நிதி பங்களிப்பு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்களுக்கு வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தோட தொடர்பு இருக்குது. நம்ம வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை பற்றி பேசுகிறோம், தலைவர் பிரபாகரன் அவங்கள பற்றி பேசுகிறோம். அப்போ இவங்களுக்கு வந்து உண்மையிலே தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம கட்சி ஆரம்பித்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே நம்ம வந்து விடுதலை புலிகளை பற்றி பேசுகிறோம், அண்ணன் தலைவர்களை பற்றி பேசுகிறோம், எல்லாத்த பற்றியுமே பேசுகிறோம். அப்போ எல்லாம் இவங்க இந்த முறையை கையாளாமல் தேர்தலுக்கு முன்னாடி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி அச்சுறுத்திட்டோம், ஒரு நாலஞ்சு பேர் அச்சுறுத்தி பயமுறுத்திட்டோம் அப்படின்னா அவங்க பயந்து போய் அண்ணன் நம்மளை கைது பண்ணிடுவாங்க, அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பேசும்போது அப்போ இயல்பாகவே என்னென்னா, சரி எங்களை கைது பண்ணாதீங்க, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, அப்போ நீங்கள் கூட்டணிக்கு வாங்க, நார்மல் இயல்பாக வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே இப்படி ஒரு பயத்தை உண்டாக்கிட்டோம் அப்படின்னா கூட்டணிக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு கணக்கை போட்டு என்ஐஏ சோதனைன்னு ஒன்று பண்ணிட்டாங்க. அந்த என்ஐஏ சோதனை வந்து அவங்களுக்கு சாதகமாக முடிஞ்சோ இல்லையோ, அது நமக்கு சாதகமாக முடிஞ்சிருச்சு. எப்படி முடிஞ்சுன்னா, அன்னைக்கு நானும் அங்கே போயிருந்தேன் இசைமதிவாணன் வீட்டுக்கு. கைதுன்ற சொன்ன உடனே பக்கத்தில் தான் அப்படின்றதுனால நம்மளும் போயிட்டோம். அங்கே ஒரு அறுபது எழுபது பேர் அன்னைக்கு ஒன்றா திரண்டுட்டோம் அந்த இடத்துல. காலையிலே ஒரு சின்ன கிராமம், அண்ணன் இருக்கக்கூடிய விஸ்வநாத பெரிய அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம் தான்.
ம் ம்
அங்கே ஒரு பத்து போலீஸ் வந்து காவல் காவலர்கள் வந்தாலே அங்கே பிரமிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு ஊர் தான் அது.
இல்லை, கிராமம்னாலே பொதுவா அப்படிதானே இருக்கும்.
ஆமாம், என்ஐஏ அப்படிங்கிற உடனே பெரிய பெரிய மிலிட்ரி உடைகள் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு இருபது இருபது காவலர்களுக்கு மேலே வந்தாங்கன்னா அப்போ அது ஒரு பெரிய பேசுபொருளாக மா மாறிடுச்சு அந்த நேரத்தில். இப்போ என்ஐஏ சோதனை இருக்குது, சோதனை முடிஞ்சு வந்து நாங்கள் இந்த காரணத்துக்காக நாங்கள் சோதனை பண்ணோம், சோதனை முடிவில் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்கணும். ஆனால் எதையுமே வெளியிடலை.
ம்.
சோதனை பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் செய்தியில் காட்டினாங்களே தவிர, இது எப்படின்னா அந்த நேரத்தில் விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்பு இருக்குது, வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ கோடி பணம் வந்திருக்கு, அவ்வளோ கோடி பணம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை தவறாக கட்டமைச்சிட்டாங்க.
ம்.
அப்படி கட்டமைச்சா ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
ஆனால் அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் பலமாக தான் அமைஞ்சிருக்கு.
ம்.
அப்படி பயமுறுத்திட்டோம் அப்படின்னா ஒரு வேளை கூட்டணிக்கு வந்துருவாங்க, இல்லை பயந்து போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான்
இல் ம். ம். கூட்டணி பேரம் நேரடியா பேசி பணியலோன்னு மறைமுக பேரம் ஒண்ணு நடக்குது.
பணியெல்லாம். ஆமாம், இங்கே இங்கே நடக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே ஒரு தவறு நடக்குது, அதை நீங்கள் நேரடியாக தட்டி கேட்குறீங்க அப்படின்னா முதல்ல நேருக்கு நேராக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இப்போ என்னப்பா செய்யணும் உனக்கு அப்படின்னு.
ம்.
நம்ம இல்லை இல்லை நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்னா அடுத்து பணம் கொடுக்க பார்ப்பாங்க.
ம்.
பணத்தை வாங்கலை அப்படின்னா அடுத்து உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வர்ற மாதிரி ஏதாவது மிரட்டல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம பயந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கில் தான் இங்கே இருக்கக்கூடிய திமுகவாக இருந்தாலும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியாக இருந்தாலும் சரி, இடி ரைடு, ஆமாம், அந்த இதை வந்து பண்ணிடுறாங்க.
ம். யாரு ஆளும் கட்சியா இருந்தாலும் அவங்க அத நம்ம ப-
அவங்களுக்கு சாதகமாக நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக நம்ம செயல்படும் போது நம்மளை எப்படியாவது அடக்குமுறைக்கு உள்ளாக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, இப்ப இதை தொடர்ந்து நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள்ட்டெல்லாம் வெளிநாட்டுல இருந்து தமிழ் உறவுகள் தொடர்பு கொள்றாங்க, ஈழத்தமிழர்கள் பேசுறாங்கன்னு நீங்க சொன்னீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஃபோன் கால்ஸ் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிமுகமானவங்க, ஏன்னா நீங்க இங்க முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறதுனால நான் அதை கேட்கிறேன், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபோன் கால்ஸ் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கா, இல்ல உங்களுக்கு அப்படி ஏதாவது நிதி கொடுத்து உதவி இருக்காங்களா?
இல்லை, அப்படி இது வரைக்கும் எனக்குன்னு பர்சனலாக யாரும் நிதி கொடுத்ததில்ல.
ம், ம்.
நம்ம என்னன்னா நம்ம தொகுதியோட வளர்ச்சி நிதிக்கு நம்ம கட்டமைக்கும் போது தொகுதியிலேருந்து நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளுடைய சந்தா காசு மாதம் மாதம் உறுப்பினர்கள்ட்ட சந்தா வாங்குறோம்.
ம்.
அதுபோக தமிழ் தேசிய முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த தமிழ்நாடு வந்து இப்படி இருக்கணும், எனக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசு மேலேயும் நம்பிக்கை இல்லை, புதுசாக யாராவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உறவுகள் வந்து நிதி பங்களிப்பு செய்கிறாங்க.
ஆ.
அதன் மூலமாக வந்து இப்போ என்னுடைய நண்பர் வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவர் நமக்கு நிதி பங்களிப்பு கொடுப்பார்.
கொடுப்பாரு.
அவங்க கொடுக்குறது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அது நம்ம நம்மளுடைய தேவைக்கு நம்மளுடைய செலவுக்கு இல்லாதப்போ தான் நம்ம அதை கேட்க முடியும்.
ம்.
பெரும்பான்மையான கட்சி வளர்ச்சிக்கு அது உதவுதா அப்படின்னா இது வரைக்கும் நமக்கு அப்படி பெருசாக நிதி வந்த மாதிரி எல்லாம் தெரியல. ஒரு நிகழ்வு நம்ம ஊரில் எடுக்கிறோம், ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாகுதுன்னா நம்மளால் முடிஞ்ச தொகையை நம்ம போட்டு அதை ப பண்ணுவோம்.
ம்.
மிச்சத்துக்கு நம்ம வேறு யார்ட்டையாவது நிதி பங்களிப்பு கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு சிலர் உதவி இருக்காங்க.
ம். இல்ல, இப்ப இதே இதை தொடர்ந்து இன்னொன்னு என்னன்னா, நீங்க இப்ப சொன்னீங்க இந்த மாதிரி நிதி உதவி எல்லாம் இது இல்லை அப்படின்னு. இதுல எப்படி நீங்க தேர்தல் களமாடுறீங்க? நாம் தமிழர் கட்சி நிதி பங்களிப்பு குறைவா இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. ம மற்ற திராவிட தேசிய கட்சிகள்லாம் பல மடங்கு பணத்தை கொட்டி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து நிதி பங்களிப்பு இல்லாத போது நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி வேலை பார்க்குறீங்க? நீங்க சொன்னீங்க சந்தா சின்ன தொகை தான் அப்படின்னு சொன்னீங்க. இதை தாண்டி எப்படி களமாடுறீங்க?
இல்லை, அதான் நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, திரள் நிதி அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதில் ஒரு கியூஆர் கொடுத்துருவாங்க. அதில் நம்ம விருப்பப்படுறவங்க எவ்வளோ நிதினாலும் செலுத்தலாம்.
துளி திட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த துளி திட்டத்தில் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ, இப்போ எனக்கு தெரிஞ்சு தளவாய்புரம் ஊரில் ரெண்டு பேர் வந்து அந்த திட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருமே சொந்தமாக ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க. அவங்க மாதம் மாதம் கட்சிக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லா ஊர்ல இருந்தும் கொடுக்குறாங்க. அப்படி அந்த துளி திட்டத்தின் மூலமாக வர்றது, திரள் நிதி மூலமாக வர்றது, நம்மளுடைய சந்தா மூலமாக வர்றது, அது போக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து அப்பப்போ தேர்தல் பங்களிப்பாக கொடுக்கறது, இது எல்லாம் சேர்த்து தான் வந்து நாம் தமிழர் கட்சியோட நிதி பொருளாதாரம் எல்லாமே அது ஒன்று தான்.
மக்களுடன் மக்களுக்காக இணைந்திருங்கள் என்றும் ஒற்றை நம்பிக்கை வலையொலி.